ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு வாசிங்க. கர்த்தர் உங்கள் முன்னே போவார்.
இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகு உங்களை காக்கிறவராய் இருப்பார்.
உங்களுக்கு முன்னாடி அவர் போறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதற்கு. யாருக்கிட்ட சொல்றாரு? கோரேசு கிட்ட சொல்றாரு. வாசிங்க அந்த நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ரெண்டு மூணு வசனங்கள் வாசிங்க.
நான் உனக்கு முன்னே கோணலானவைகளை செம்மையாக்குவேன்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு
அடுத்த வசனம்.
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து முறித்து
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாப்பால்களை. கதவை உடைப்பாங்களா திறப்பாங்களா? கதவை உடைப்பாங்களா திறப்பாங்களா? திறக்காம தான் செய்யணும். ஏன் இவர் உடைக்கிறாரு? அந்த வசனம் என்ன சொல்லுது? வெண்கல கதவுகளை அந்த உடைக்கிறதுங்கிறது எதனுடைய வெளிப்பாடு?
உடைத்து.
கோபத்தினுடைய வெளிப்பாடு. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போய் வெண்கல கதவுகளை உடைத்து, அதோட அர்த்தம் என்னன்னா, இது வரைக்கும் நான் முன்னாடி போய் உனக்கு முன்னாடி இருந்த எல்லாத்தையும் அடைச்சு வச்சிருக்காங்க, உனக்கு தராம வச்சிருக்காங்க, உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, என் ஜனங்களை வஞ்சித்தாங்க, ஏமாத்துறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அத்தனையுடைய கோபத்தின் வெளிப்பாடு கதவை கர்த்தர் உடைக்கிறார். உடைச்சிட்டு சொல்றாரு, நான் முன்னாடி போற தைரியமாவா, எல்லா பொக்கிஷன் ஒளிப்பிடத்தின் பொக்கிஷங்களையும் அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்களை நான் உனக்கு தருவேன், நீ நான் போறேன் முன்னாடி. அதான் கர்த்தர் முன்னாடி போறதுக்கு அர்த்தம். மனுஷனை அனுப்பினா துர்ச்செய்தி, தூதனை அனுப்புனீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. ஆனா கர்த்தர் போனார்னா எதுக்கு முன்னாடி போறார் தெரியுமா? உனக்காக இத்தனை வருஷம் அடைத்து வைத்திருந்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் வெளியே எடுக்க போறார். ஆனா அதோட அர்த்தம் என்ன? இனிமேட்டு யாரும் உங்களுக்கு அடைக்கவே முடியாதுன்னு அர்த்தம், உடைக்கிறார்னு அர்த்தம். யாரும் உங்களுக்கு இனி அதை என்ன செய்ய போறது இல்ல, அடைக்க போறதே கிடையாது, இனி பூட்ட போறதே கிடையாது. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பால்களை, அதுக்கப்புறம் தாப்பாலே கிடையாது, பூட்டவே முடியாது, அவ்வளவுதான். கர்த்தர் திறந்த ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் தான். அவர் அதுக்கு தான் முன்னாடி போறார். சொல்லிட்டு இருக்கிறோம்ல இத்தனை வருஷம், நீ மனுஷனை நம்பின காலம் உண்டு, சில நேரத்துல ஊழியக்காரங்களை நம்பின காலம் உண்டு, சில மனுஷனை நம்பி காசை கொடுத்து இந்த வேலை நடக்கும், இப்படி எல்லாம் செஞ்சிடலாம், இப்படி எல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லி உங்ககிட்ட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து வாங்கி ஏமாத்துற மனுஷர்கள் ஒரு பக்கம் உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்க, பேய் பிசாசு வச்சிருக்கிறாங்க, கட்டு வச்சிருக்கிறாங்க, நாங்க உங்களுக்கு ஜாப் பண்றோம்னு சொல்லி உங்ககிட்ட பணத்தை கலெக்ட் பண்ண இன்னொரு குரூப் இருக்குது. நீங்க இங்கே ஏமாந்துட்டீங்க, அங்கே ஏமாந்துட்டீங்க, எல்லாம் போயிட்டு கடைசியா நீங்க சொல்ற வார்த்தை என்ன? அவங்கள ஆளுங்களையும் புடிச்சு பார்த்தாச்சுங்க, ஜோம் பண்ணி பார்த்தாச்சு, ஊழியக்காரங்க கூட வந்து ஜோம் பண்ணிட்டாங்க, ஒன்னும் நடக்கல, ஏதோ சாபமாமா நடக்கல. ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, இது வரைக்கும் நீ மனுஷனை முன்னாடி அனுப்புனீங்க, தூதனை முன்னாடி அனுப்புனீங்க, இப்ப நான் உங்களுக்கு முன்பாக போக போகிறேன். இது வரைக்கும் எதெல்லாம் அடைக்கப்பட்டிருந்ததோ அத்தனையும் உடைக்கப்பட போகிறது. எது வரைக்கும் பூட்டி இருந்தாங்களோ எல்லாம் திறக்கப்பட போகிறது. ஆனா எப்படி தெரியுமா? இனி ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர்னு வசனம் சொல்லுது. கதவை உடைச்சாச்சுன்னா இனிமேட்டு என்ன பண்ண முடியாது, பூட்ட முடியாது. தாப்பால முறிச்சாச்சுன்னா அப்புறம் என்ன செய்ய முடியாது? இதுதான் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர். இப்ப எப்படி திறக்க போறாரு? இதுக்கு மேல பூட்டவும் முடியாது, அடைக்கவும் முடியாது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர் ஒருத்தர் திறக்க போறாரு. இது வரைக்கும் அடைக்கப்பட்டிருந்த வாசல்கள் அத்தனையும் கர்த்தர் திறப்பாரு. எப்ப இதனாலன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க தேவனை முன்பாக அனுப்ப போறீங்க. இதுக்கப்புறம் மனுஷனை என்ன செய்யக்கூடாது? எங்கேயும் அனுப்பக்கூடாது. அப்ப மனுஷர் தயவு தேவையில்லையா? தேவை. அவர் நாளுக்கு நாள் ஞானத்திலும் வளர்த்தியிலும் மனுஷர் தயவிலும் வளர்ந்த மனுஷ தயவு கண்டிப்பா தேவை. ஆனா எந்த மனுஷ தயவு தெரியுமா? பரலோகமே அதுக்கு ஏத்த மனுஷர்களை உங்களுக்கு அனுப்பும். ஏற்ற நேரத்துல ஏற்ற மனுஷரை என்ன செய்யும்? பரலோகம் அனுப்பும். அந்த மனுஷ தயவு நமக்கு வரும், தேவையான உதவியை செய்யும். செய்து விட்டு அந்த மனுஷ தயவு போயிடும். நீங்க தேட வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் முக்கியம். நீங்க தேடினாலும் கர்த்தர் கொடுக்கிற மனுஷர் தயவு மாதிரி வரவே வராது. அந்த மனுஷ தயவு வரும். சில நேரத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்க, கூட இருப்பாங்க. இவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்க சொல்லுவீங்க, ஆண்டவரே அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஆமா, கரெக்ட், ஆண்டவர் அனுப்பி வச்சார், வந்தாரு, உதவி செஞ்சாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் தானா அவங்க என்ன செஞ்சிருவாங்க? போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் வரும், அடுத்த உதவி செய்யும், போயிடுவாங்க. நீங்க மனுஷரை தேடுவதை விட தேவன் உங்களுக்கு மனுஷரை அனுப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா நீங்களும் நானும் ஒண்ணுல மட்டும் ரெடியா இருந்துக்கணும். எனக்கு முன்பாக இனி நான் மனுஷனையும் அனுப்ப போறதில்லை, தூதனையும் அனுப்ப போறதில்லை. எதுவா இருக்கட்டும், நான் தேவனையே எனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அந்த தேவையான மனுஷனை அவரே கூட்டிட்டு வருவாரு, அவரே கதவை உடைப்பாரு, அவரே தாப்பாள்களை முறிப்பாரு, அவரே பொக்கிஷத்தையும் புதையலையும் எடுத்து நம்ம கையில கொடுப்பாரு. அதை அடைக்காதபடிக்கு அவரே பார்த்துக் கொள்வார். நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த ஊழியத்தின் பாதையில நான் வந்தபோது, இது இருபதாவது பத்தொன்பதாவது வருஷம். இந்த பத்தொன்பது வருஷத்துல எனக்கு முன்பாக தேவன் ஒருத்தர் தான் போய்கிட்டு இருக்கார். பல நேரங்கள சிச்சுவேஷன்ஸ்ல மனுஷர்கள் இருக்கவே மாட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுருவாங்க, அல்லது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஆயிடும். ஆனா அந்த நேரத்தில் கூட எனக்கு முன்பாக தேவனாகிய கர்த்தர் ஒருத்தர் தான் போய்கிட்டே இருந்தார். கரம் பிடிச்சு அழைச்சிட்டு போவாரு. தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல தோல்ல வச்சு சுமந்துக்கிட்டு போவாரு. ஆனா ஒவ்வொரு தடவையும் சொல்வாரு, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் நமக்கு முன்னாடி போனார்னா அதாங்க நல்லது. மனுஷனை நம்புனீங்கன்னா பாதியில விட்டுட்டு போயிடுவான். எந்த மனுஷன் மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கை வைக்காதீங்கன்னா அவனை வெறுக்காதீங்கன்னு அர்த்தம் இல்ல. கர்த்தர் ஆளை கொடுப்பாரு, ஆஹ் அந்த மனுஷன் வருவாரு, நமக்கு தேவையான உதவி செய்வார், போயிடுவார். வரும்போது ஏற்றுக்கொள்ளுங்க, போகும்போது அமைதியா விட்டுருங்க. வந்த உடனே அப்பா இவர் நமக்கு வாழ்நாள் எல்லாம் உறுதுணையாக இருப்பார், நான் இருந்தா இவர் இருப்பார், இவர் செத்தா நானும் செத்துருவேன், ஒன்னா வந்தும் மண்ணா போவோம் எல்லாம் சொல்லுவீங்க. அவர் ஒரு நாள் கண்டிப்பா போவார். இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் நிப்பார், கடைசி வரைக்கும் நிப்பார். ஆண்டவர் கொடுத்த ஆட்கள் நிப்பாங்க, வேற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க. வரும்போது ஏற்றுக்கொள்ளணும், போகும்போது அமைதியா விட்டுறணும், ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் மனுஷனும் அல்ல தூதனும் அல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போவார். அல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடுவோம்.
ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் உங்க லைஃபுக்கு அந்த தீர்மானத்தை வச்சுக்கோங்க. ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் எப்பவும் நீங்க தீர்மானமா இருக்கணும். என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்கு ஆட்களை கொடுக்கிறார், நான் நேசிக்கிறோம் எல்லாரையும், ஆனால் நிரந்தரமானவர்கள் யாருமே கிடையாது. நமக்கு நிரந்தரமானவர்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான். அவர் அனுப்புற மனுஷர்கள் வருவார்கள், ஏற்ற நேரத்துல கரெக்டா வருவாங்க, உதவி செய்வாங்க. அந்த நேரம் முடிஞ்ச உடனே அவங்க போயிடுவாங்க. கர்த்தர் அப்படித்தான் வச்சிருக்கிறார். யோசித்து பாருங்க, நீங்க குழந்தையா இருந்த போது உங்களுக்கு உதவி செய்த எத்தனை பேர் இப்ப இல்ல? நீங்க வாலிப பிராயத்துல இருக்கும் போது உங்க கூட இருந்தவங்க எத்தனை பேர் இப்ப இல்ல? நீங்க கல்யாண காலத்துல வந்த பிறகு உங்க கூட இருந்தவங்க எத்தனை பேர் இப்ப இல்ல? இப்போ வயசாயிருச்சு, இப்ப கொஞ்சம் பேரை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் உதவிக்கு, துணை செய்யறது. இவர்களும் நிரந்தரமானவர்கள் அல்ல. நீங்க பூமியை விட்டு போற வரைக்கும் அந்தந்த நேரத்துல ஏற்ற உதவிகளை கர்த்தர் ஆட்களை வைத்து செய்வார். அவர்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் உங்க கூட இருப்பாங்க. அடுத்த காலகட்டத்துல அடுத்த பேட்ச் வரும். உதாரணமா சொல்லணும்னா, ஸ்கூல் படிக்கும் போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும் போது சில ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அப்புறம் வேலை பார்க்கும் போது அங்க கொலீக்ஸ் அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அப்புறம் திருமணமான பிறகு புதுசான சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் வருவாங்க, பேட்ச் பேட்சா வருவாங்க. ஸ்கூல் படிச்சவங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் கூட வர மாட்டாங்க, காலேஜ்ல படிச்சவங்க எல்லாம் கடைசி வரைக்கும் கூட வர மாட்டாங்க, ஒரு சிலர் மட்டும் வருவாங்க. வேலை பார்த்தவங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் கூட வர மாட்டாங்க. சொந்தக்காரங்கள்லயே நீங்க சாகிற வரைக்கும் உங்க கூட எல்லாரும் கூட வர மாட்டாங்க. ஒரு ஒரு பேட்ச் வரும், உதவி செய்யும், அந்த பேட்ச் போகும், அடுத்த பேட்ச் வரும். ஆனா நீங்க தாயின் கருவுல உருவானதுல இருந்து அவரை சந்திக்க போகிற வரைக்கும் உங்க கூடவே இருக்கிற ஒருத்தர் உண்டு என்றால் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். எந்த பேட்ச் வந்தாலும் எந்த பேட்ச் போனாலும் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உங்களுக்கு முன்பாக நீங்கள் எப்பொழுதும் தேவனை அனுப்புகிறதுக்கு மாத்திரம் தீர்மானம் செய்யுங்க. எங்கேயுமே first preference to the God. எந்த ஒரு காரியத்துக்கும், அது வேலை கல்யாணம் மட்டும் இல்லை, எத்த செய்யறதா இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காடுக்கு கொடுங்க. அவர் முன்னே போய் உங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி வைப்பார். நீங்க போக கூடாதுன்னா உங்களை போக விடாம தடுக்கவும் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க போகிற இடமா இருந்தா அவர் முன்னாடி போய் எல்லாம் சரி பண்ணி வைப்பார். உங்களுக்கு தேவையானதை ஏற்ற நேரத்துல கொடுப்பார். அடைக்கப்பட்ட கதவுகளை உடைப்பார், பூட்டப்பட்ட தாப்பால்களை முறிப்பார், மறைத்து வைக்கப்பட்ட பொக்கிஷங்களை எடுப்பார், புதைத்து வைக்கப்பட்ட புதையல்களை தோண்டி கொடுப்பார். ஆனா அவர் முன்னாடி போனா மட்டும்தான் இது எல்லாம் நடக்கும். மனுஷன் போனாலும் நடக்காது, தூதன் போனாலும் நடக்காது. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? இன்னைக்கு ஒருவேளை இது வரைக்கும் எப்படி போனது போகட்டும், நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இனி என் வாழ்க்கையில எல்லாமே நீங்க தான், முன்னாடி நீங்க தான் போறீங்க ஆண்டவரே, முன்பாக நான் உங்களை தான் அனுப்ப போறேன், நீங்க போய் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுங்கப்பா. நாங்க உங்க பின்னாடி மறைவுல நிழல்ல, ஒரு தகப்பனுக்கு பின்னாடி ஒரு வண்டியில பிள்ளை அப்படி இடுப்பை புடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கோ, முன்னாடி இருந்து பார்க்கும்போது பிள்ளை இருக்கிறது கூட தெரியாது. ஆனா அந்த பிள்ளை தைரியமா டிராவல் பண்ணும். ஏன் தெரியுமா? முன்னாடி எங்க அப்பா உட்கார்ந்து இருக்கிறார், அவர் என்னை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்க வல்லமை உள்ளவர். எதிரில இருந்து பாக்குறவங்களுக்கு எங்க அப்பா ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போறாருன்னு கூட தெரியாது. ஆனா நாங்க பிரயாணப்பட்டு கொண்டே இருப்போம். அந்த நம்பிக்கையில தான் நம்ம டிராவல் பண்ணோம். விசுவாச வாழ்க்கை ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, மத்தியான வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இனி நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து போங்கப்பா. நாங்க மனுஷனை அனுப்ப வேண்டாம், தூதனை அனுப்ப வேண்டாம், நீங்க போங்க ஆண்டவரே. உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு, உங்களுக்கு தெரியும் எங்களை எங்க கொண்டு போகணும்னு. நீங்க எல்லாம் நேர்த்தியா செய்வீங்கப்பா. உங்களுடைய கிருபையுள்ள கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.